ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்கலை, அதாவது குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தக்கலைக்கு முன்னாடி நாகர்கோவிலேருந்து தக்கலை போகிற பாதையில் நமக்கு வில்லுக்குறியிலிருந்து பார்த்தீங்கன்னா மாடத்தட்டுவிளை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் நம்ம ஒரு நல்ல ஒரு வீட்டு மனை பார்க்க போகிறோம். இந்த மாடத்தட்டுவிளையில் இருக்கிற நம்ம முக்கியமான இடங்களை தான் காமிக்கிறோம். இது ஒரு CBSE English medium school, Adlin, அந்த ஸ்கூல் பேர் ஆட்லின். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 300 மீட்டர் தூரத்தில் தான் அந்த இடம் இருக்குது. இது லாரன்ஸு ஹையர் செகண்டரி ஸ்கூலு. தமிழ் வழி கல்வியும் இருக்குது, ஆங்கில வழி கல்வியும் இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸான ஸ்கூலு. இதில் இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 400 மீட்டர் தூரம் அல்லைங்க ஒரு 350 மீட்டர் தூரம் தான் வரும். இது அந்த மாடத்தட்டுவிளை ஊரில் இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபேமஸான ஒரு தேவாலயம் தான் சென்ட் செபாஸ்டின் தேவாலயம். இந்த தேவாலயத்திலிருந்து பார்த்திங்கன்னா நமக்கு 300 மீட்டர். அப்படி எல்லாமே, அதாவது ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஒரு கல்யாண மண்டபமாக இருக்கட்டும், நமக்கு ஒரு சர்ச்சாக இருக்கட்டும், ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், காலேஜ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த வீடியோ ஒரு பிஎட் காலேஜ். இந்த பிஎட் காலேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் 200 மீட்டர் தூரம் தான். இப்படி எல்லா அடிப்படை வசதிகளும் கொண்ட நமக்கு ஒரு சூப்பரான ஒரு கிழக்கு பார்த்த ஒரு 7.25 சென்ட் மனை நமக்கு குடியிருப்புக்கு பக்கத்தில், அதாவது இந்த மனை முன்னாடி பார்த்திங்கன்னா வீடுகள் தான், ஒரு சேனல் போகும், கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். அந்த சர்ச்சில் இருந்து நமக்கு வந்து அந்த பிஎட் காலேஜ் போகிற தூரம் வரை நமக்கு கம்ப்ளீட்டு இருபுறமும் வீடுகள் தான். ஸ்கூல் வந்து நமக்கு இதுக்கு நேர் ஆப்போசிட் தான் இருக்குது. இந்த மனைக்கு முன்னாடி ஒரு வீடு, அதுக்கு முன்னாடி தான் இந்த ஸ்கூலெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து அந்த காமெண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நம்ம மீட்டர் தூரம் கரெக்டாக கொடுத்துருப்போம். ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 60 அடியில் இருக்குது. 60 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு பிரம்மாண்ட ஒரு கேட்டு போட்டிருக்காங்க. சுற்றி வந்து காமெண்ட் கட்டியிருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். அதாவது உங்களுக்கு ஒரு வீடு போடணும் அப்படின்னா மட்டும் வந்து நமக்கு இதில் வந்து நம்ம வேலை பார்த்தா போதும். ஃப்ரண்டேஜ் இவ்வளோ இருக்கிறதுனால நமக்கு இந்த மனைக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு நீளமான ஒரு செவ்வக வடிவில் சூப்பராக இருக்குது இந்த மனை. இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இவங்க கேட்குற ரேட்டு சர்ச்சு பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 15 லட்சம். இந்த மெயின் ரோடு இருக்குது பார்த்திங்களா, அந்த நம்ம அந்த பிஎட் காலேஜு, அந்த லாரன்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கிற ஏரியாவெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சென்ட்டுக்கு வந்து அதே 15 லட்சம் 16 லட்சம் ரூபா கேட்பாங்க. இங்கே வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு ரொம்ப குறவாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அந்த ஊருக்குள்ளே தான் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஊர் மாடத்தட்டுவிளை. இந்த ஊருக்குள்ளே நமக்கு ஒரு 7.25 சென்ட், சாரி 7.25 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதாவது இப்போ நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா என்ன ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துலலாம் இதோட ரேட்டு எங்கேயோ போயிடும். ஏன்னா ஊருக்குள்ளால இடம் கிடையாது, எல்லாருமே அவுட்டரில் தான் இறங்குறாங்க. உங்களுக்கு கரண்ட் வசதி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மின் கம்பம் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி போய் கீழே வந்து வீடுகள் உள்ளெல்லாம் வீடுகள் இருக்குது. அதனால் அங்கே வந்து எல்லாமே மின்சார வசதி இருக்கிறதுனால நமக்கு அதுவும் ரொம்ப ஒரு லாபமாக இருக்கும். வீடு போடுறதுக்கோ இல்லைனா ஒரு சின்ன ஒரு கார்டன் இந்த மாதிரி ஏதாவது வச்சு நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏற்ற இடம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடம் வேணால் கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.